உங்கள் கட்சியில் இருந்த ஒரு நபர் அவர் நீங்கள் வெளியே போயிட்டு கட்சிக்கு எதிராகவே அவர் வந்து பல்வேறு விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு. குறிப்பாக அதானியை பற்றி நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க, நீங்கள் கார்பரேட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, விஜய்க்கும் அதானிக்கு ஏதாவது பணம் போ போக்குவரத்து எதுவும் இருக்கான்ற மாதிரிலாம் அவர் இதோ இதை தாண்டி பல கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கிறார்ல, என்னதான் நடந்துகிட்டு இருக்குங்க பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை எங்களுக்கு இன்னார் தான் வேணும்னு சொல்லி அந்த அந்த நபரோட பேரை சொல்லுவாங்க.
அவர் நல்லா பேசுகிறாருங்கிற கூட கேட்டிருக்காங்களே.
நாலு சேனல் அந்த நபரை கேட்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சந்தேகம் வரும்போது நான் கேட்குறேன், என்னங்க நாலு சேனலும் அந்த நபருடைய பேரை கேட்டிங்கன்னா அப்போ மற்றவங்களாம் நாங்கள் என்ன பண்ணுறது, அப்போ நீங்கள் என்ன எப்படி எடை போடுறீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுக்கு பிறகு விசாரிக்கும் பொழுது ஒரு உண்மை வெளிப்படுகிறது. இன்றைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்குமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த விஷயத்தை வந்து எடுத்து சென்று இன்னைக்கு அவர்களுமே திமுக இடம் அதை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் திமுக ஒரு காலமும் செய்யாதுன்றது அவங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் இன்றைக்கு இது போல மூத்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், நீங்க சொல்லக்கூடிய எம்எல்ஏக்களா இருக்கட்டும் எம்பிக்களா இருக்கட்டும், அவர்கள் எல்லாமே நாம ஏன் வந்து ஒரு புதிய சக்தியோட கைகோர்க்க கூடாது அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு வளர்ந்திருக்கிறது. கூட்டணி கட்சிகளை வேலை செய்ய வச்சு கூட்டணி கட்சியோட உழைப்புல எம்எல்ஏ சீட்டுகளை வந்து கல்டிவேட் பண்ணி அந்த கூட்டணி கட்சிகளை மட்டுமே வைத்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். கூட்டணி கட்சி இல்லாம திமுகவால ஒரு தேர்தலில் கூட நிற்கவும் முடியாது, ஜெயிக்கவும் முடியாது.
உங்கள் விமர்சனம் அதிமுக பக்கம் போகவே மாட்டுது, என்ன காரணம்?
ஒரு இடத்துல வந்து அணு ஆயுதம் பயன்படுத்துறாங்க, ஒரு அணுகுண்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல கூட நம்ம இருக்கக்கூடிய சயின்ஸ் டெக்னாலஜியை வச்சு ஒரு புல் பூண்டையாவது முளைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சயின்ஸ் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஆனா ஒரு காலம் தமிழ்நாட்டில் வந்து தாமரை மலர போறது கிடையாது. அது கூட கூட்டணி சேர்ந்தா எப்படிங்க மலரும் அப்புறம்? அதனால அதை பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சீன்லயே கிடையாது. இங்க டிவிகே வர்சஸ் dmk தான் இனிமேல். மக்கள் வந்து இவ்வளவு செல்வாக்கோடு ஒரு தலைவரை பார்க்கிறார்கள் அப்படின்னா அப்ப அவர் தானே பிரைமரி ஃபோர்ஸ், வேற யாரை பிரைமரி ஃபோர்ஸா நீங்க சொல்ல முடியும்?
அப்போ விஜய் சொல்வது போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களோட கூட்டணி கணக்குகள் எல்லாம் அடிபட்டு போகுங்கிறது தான் உண்மைதானா?
நூறு சதவீதம் அந்த கூட்டணி கணக்கு எல்லாமே அடிபட்டு போகும். கூட்டணியை மட்டுமே நம்பி வாழ்ந்து வந்த திமுக இதற்கு பிறகு வாழ்நாளிலேயே ஆட்சி கட்டத்துக்கு வர முடியாத அளவுக்கு மக்கள் ஒரு பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொடுக்க தான் போறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இன்னொரு விமர்சனம் விமர்சனம் இருக்குது. உங்கள் கட்சியில் இருந்த ஒரு நபர் அவர் நீங்கள் வெளியே போயிட்டு கட்சிக்கு எதிராகவே அவர் வந்து பல்வேறு விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு. குறிப்பாக அதானியை பற்றி நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க, நீங்கள் கார்பரேட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, விஜய்க்கும் அதானிக்கு ஏதாவது அதாவது பணம் போ போக்குவரத்து எதுவும் இருக்கான்ற மாதிரிலாம் அவர் இதோ இதை தாண்டி பல கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கிறார்ல, என்னதான் நடந்துகிட்டு இருக்குங்க பிரச்சனை இல்லை.
அதாவது கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஐயநாதன்கள் வருவாங்க, ஆயிரம் vaishnaviகள் வருவாங்க, புரியுதுங்களா?
ஆயிரம் ஜெகதீஸ்வரன்கள் வருவாங்க, எங்களுக்கு அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. தலைவர் வந்து உங்கள் திறமையை வந்து மதித்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லா பேசுறீங்க, வைக்கிறீங்க, நீங்கள் வந்து கழகத்திற்கு வேலை பார்க்க தயாராக இருக்கீங்க அப்படின்னும் போது தலைவரோட டீம்லேருந்து எங்களுடைய தலைமையிலேருந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் மக்களுக்கு சேவை செய்யுங்க. நம்ம மக்கள் நம்ம மக்களை நம்பி வரோம். நம்ம ஒரு புதிய மாற்றமாக ஒரு முதன்மை சக்தியாக நம்ம வரும்பொழுது யங் பிளட்ஸ் வந்து இதுதான் நல்லாயிருக்கும், பொதுவாக பேசக்கூடியவர்கள், மக்களுக்காக பேசக்கூடிய சிந்திக்கக்கூடிய இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கொண்டு வராங்க.
இளம் ரட்சம் பாய்த்தணும்னு சொல்லுவாங்க.
நம்ம ஏற்கனவே நம்ம நான் வந்து மக்கள் இயக்கத்தில் இருந்தனால என்ன அடிப்படையில் தான் அவங்களுக்கு தெரியும், தலைவருக்கும் தெரியும். அதே போல் நீங்கள் அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் வந்து அது போல தான் வந்தார். அவர் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு திறமையான பேச்சாளர். அவர் மிக சிறப்பாக மக்கள்கிட்ட பேசக்கூடியவர், மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கக்கூடியவர். அப்போ அவருடைய திறமை நம்ம கூட கட்சிக்கு நல்லா இருந்தால் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணம் கட்சிக்கு இருக்குது. அவருக்குமே நம்முடைய கட்சியில் வந்து பயணம் பண்ணால் நல்லா இருக்கும், மக்களுக்கு ஏற்றார் போல நம்ம ஒரு புதுமையான சக்தியாக ஒரு முதன்மை சக்தியாக வரக்கூடிய கட்சியில் இருந்தால் நல்லா இருக்கும்னு அவருக்கும் தோணுது. ஸோ ரெண்டு பேருக்குமே அந்த எண்ணம் இருக்கும்போது அவரும் உள்ள வராரு. இன்றைக்கு இவரை போல தான் அவரும் உள்ள வந்தார். இன்றைக்கு தலைமைக்கு எவ்வளவு விசுவாசமாக, தலைவருக்கு எவ்வளவு விசுவாசமாக ஒவ்வொரு மேடைகளிலும் தலைவருக்கு அருகாமையில இன்றைக்கு அவர் இருக்கிறாரு. இன்றைக்கு நானா இருக்கட்டும், லோயலா மணியா இருக்கட்டும், இல்லை வீர விக்னேஸ்வரனா இருக்கட்டும், எல்லாருமே அப்படிதான். ஒவ்வொருத்தரும் வந்த பாதைகள் வேற வேறையா இருக்கலாமே தவிர்த்து எல்லாருமே ஒரு தலைவருக்கு ஒரு விசுவாசத்தோட, கட்சிக்கு ஒரு விசுவாசத்தோட, மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய மாட்டோமா, இது போன்ற இவ்வளவு நம்ம பிரச்சனைகளை பேசுறோம், இந்த கட்சிகள்லாம் தூக்கி எறிந்து விட்டு மக்களுக்காக ஒரு ஆட்சி நடத்த மாட்டோமா, அதுல நம்மளுடைய பங்களிப்பு இருக்காதா, நம்ம அதுல ஏன் உழைக்கக்கூடாதுன்னு நம்ம உழைக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்காம உங்களுடைய பின்புலத்துல திமுக வச்சுக்கிட்டு, உங்களுடைய பின்புலத்துல திமுகவுடைய கார்ப்பரேட் நிறுவனத்தை நீங்க வந்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்காக திமுகவினுடைய கார்ப்பரேட் திமுகவுடைய கார்ப்பரேட் நிறுவனம் சிலரை இது போல உள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு அஜெண்டாவை கொடுத்து கட்சிக்குள்ள செயல்படுத்த நினைச்சாங்க.
யாராவது இப்போ நான் சொல்ற சம்மந்தப்பட்ட நபர் அவர் திமுக பின்புலமா?
ஆனா எங்களுடைய கழகம் வந்து எல்லாத்தையும் மிகச்சரியா ஒருத்தர் வரும்பொழுது வாய்ப்பு கொடுக்குறோம், அந்த வாய்ப்பை அவர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க, கட்சியில எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை வச்சு அவங்க யார் என்ன நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட பல நபர்களுக்கு இங்க பொறுப்பு தரப்படல.
இல்லை, இப்போ நீங்கள் திமுக ஏஜென்ட்னு சொல்ல வரீங்களா அவரை?
ஏன் இல்லையா அப்படின்னு
உங்கள் கட்சிக்காக கடந்த காலத்தில் பல்வேறு விவாத நிகழ்ச்சிகளில் உங்களை சப்போர்ட் பண்ணி பேசின ஒரு நபர் அவர்.
ஏங்க, இதே விவாத நிகழ்ச்சிகள்ல எத்தனை இடங்களை நான் நேரடியாக ஃபேஸ் பண்ணியிருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் விவாதத்து விவாத நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி எங்களுக்கு இந்த மாதிரி வந்து இன்னைக்கு விவாதம் இருக்கு, கட்சியிலேருந்து வந்து ஸ்போக்ஸ் பர்சன் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் வந்து சொல்லுவோம், லோயலா மணி அவர்கள் அனுப்பட்டுமா, இல்லை நான் வரட்டுமா, இல்லை வந்து வீர விக்னேஸ்வரன் அனுப்பட்டுமான்னு கேட்கும்போது இல்லை இல்லை எங்களுக்கு இன்னார் தான் வேணும்னு சொல்லி அந்த அந்த நபரோட பேரை சொல்லுவாங்க.
அவர் நல்லா பேசுகிறாருங்கிற கூட கேட்டிருக்கலாம்ல.
நாலு சேனல் அந்த நபரை கேட்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சந்தேகம் வரும்போது நான் கேட்குறேன், என்னங்க நாலு சேனலும் அந்த நபருடைய பேரை கேட்டிங்கன்னா அப்போ மற்றவங்களாம் நாங்கள் என்ன பண்ணுறது, அப்போ நீங்கள் என்ன எப்படி இடம் போடுறீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுக்கு பிறகு விசாரிக்கும் பொழுது ஒரு உண்மை வெளிப்படுகிறது. ஒரு புள்ளி ஒரு புள்ளி ஐயா ஒருத்தர் இருக்காரு, அவரு நாலு சேனலுக்குமே பேசுவாராம், உங்க சேனலுக்கு நான் வர தயாரு, ஆனா தாவேக்காலேருந்து இன்னார் வந்தா மட்டும்தான் நான் உங்க சேனல் வந்து நான் டிபேட்ல உட்காருவேன்.
ஓ, அவருக்கு இவருக்கு தொடர்பா?
உண்மை அதுதாங்க. சரி, தலைவர் வந்து பரந்தூருக்கு போறதுக்கான முடிவு எடுக்கிறாரு. தலைவர் பரந்தூருக்கு போறாரு, அந்த டேட்டா ஃபிக்ஸ் பண்றோம், ஸ்கெடியூல் பண்றோம், எல்லாம் பண்றோம். அதுக்கு முன்பாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்து நீங்க சொல்லக்கூடிய நபர் வந்து பரந்தூருக்கு போயிடுறது. போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறேன், அவர்களிடம் வந்து நான் கருத்துக்களை பெறேன் அப்படின்னு சொல்லி தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்றேன். ஒட்டுமொத்த பேரும் தலைவரோட வருகைக்காக எதிர்பார்த்துட்டேன். அப்ப இதை ஏன் செய்யணும்? அதுவும் யார் கூட போறாரு? நீங்க சொன்ன அதே மாதிரி நம்ம கட்சியில வந்து நம்ம கட்சிக்காக பயிலரங்கங்கள்லாம் நடத்திய திரு ஐயநாதன் போன்றவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் கூட சேர்ந்து போறாங்க.
இல்லை, அவர் போகிறதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கட்சி தலைமை ஆ அங்க தலைவர் அப்படி கிடையாது, ஜனநாயகம் இல்லைன்றது கிடையாது.
தலைவரை மட்டுமே லைம் லைட்ல வச்சிருக்கணும், கீழே இருக்கிறவங்க வரக்கூடாதுன்னா அது ஜனநாயகம் இல்லாத ஒரு கட்சின்ற மாதிரி தானே போகுது.
என்ன சொல்றேன்னா, தலைவர் அங்க போறாரு, தலைவர் போய் முதல்ல மக்களை சந்திக்கணும்னு விருப்பப்படுறாரு. நம்ம அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தலைவர் போய் மக்களை சந்திக்கிட்டோம். அந்த மக்கள் வந்து நம்முடைய தலைவரோட வருகைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்க தலைவர் போனதுனால தான் இன்னைக்கு விவசாய பெருமக்கள் எங்க தலைவருக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து நீங்க போராட்டம் பண்ணுங்க, நீங்க தலைமைச் செயலகத்துக்கு போங்க, நாங்க உங்க கூட வரோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப அதை ஸ்பாயில் பண்ற மாதிரி நீங்க ஏன் முதன்மைக்கு முன்னாடி போறீங்க? நீங்க உங்களை யாரும் போவானான்னு தடுக்கல. ஏன் தலைவர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க போங்க, நீங்க ஆய்வு பண்ணுங்க, அந்த மக்கள்கிட்ட பேசுங்க, அவங்க பிரச்சனைகளை கொண்டு போங்க, தலைமைக்கு கொண்டு வாங்க, நம்ம ஆக்ஷன் எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம், சேர்ந்து பயணிப்போம். அட்லீஸ்ட் நீங்க போற விஷயத்தை தலைமைக்கு சொல்லிட்டு போகணுமா இல்லையா? கரெக்ட் தானே? இது ஜனநாயகம் தானே? ஒரு கட்சியோட தலைமைக்கு நான் இந்த மாதிரி போறேன், இந்த மாதிரி ஒரு ஆய்வு பண்ண போறேன், அறிக்கை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லல? சொல்லாம நீங்க எப்படி தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியில் இயங்க முடியும்? அப்ப தலைமைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியல. நாளைக்கு நீங்க செய்யக்கூடிய தவறுக்கு தலைமை தானே பதில் சொல்லணும். இப்ப இன்னொரு மீடியால நீங்க சொல்லக்கூடிய அதே நபர் பேசுறாரு, என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்த ஆளுங்கட்சியோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு நில விற்பனை கம்பெனி, அந்த கம்பெனி வந்து பன்னூர்ல வந்து ஏதோ இடங்கள்லாம் வைத்திருப்பதாக அவர் பேசுறாரு. அதற்கு ஆதாரம் அந்த மீடியாவில் கேட்கறாங்க. இவர்கிட்ட ஆதாரம் இல்லை. அப்ப ஆதாரம் இல்லாம நீங்க எப்படி குற்றச்சாட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மீடியாவில் கேட்கறாங்க இவர் யூடியூப் சேனல்ல. உடனடியாக அந்த நில நிறுவனம் என்ன பண்ணுதா, கட்சியினோட தலைமை அலுவலகத்துக்கு கடிதம் எழுதுது. இது போல ஆதாரம் இல்லாத பொய் குற்றச்சாட்டுகளை வந்து உங்களுடைய கட்சியினர் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, இது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு, இனிமேல் இது போல செஞ்சா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துல இருந்து ஒரு லெட்டர் ஒன்று வருது. இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய தவறுக்கு கட்சி பதில் சொல்லிட்டு இருக்குமா? சரியா? சரி, அதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? கட்சிக்கு அதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும். கட்சிக்கு வந்து நான் இந்த மாதிரி பேசிட்டேன், ஆதாரம் இல்லாம பேசிட்டேன், தவறு செஞ்சேன், இனிமேல் நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன், இதுக்கப்புறம் நான் திருத்திக்கிறேன், நீங்க விளக்கம் சொல்லணுமா இல்லையா? ஏன் அந்த விளக்கத்தை சொல்லல? கட்சி உங்களை வந்து கேட்குமா? நீங்க தானே போய் பேசணும். கட்சி தலைமைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இவ்வளவு விஷயம் செய்யக்கூடிய ஒரு நபருக்கு இத்தனை வாய்ப்புகள் கொடுத்துருக்கிறோமே, இதை ஏன் நீங்க ஜனநாயகமா பார்க்க மாட்டீங்க? எவ்வளவு வாய்ப்புகள் கொடுக்க முடியும்? மிக தெளிவா இருக்கிறாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எங்க தலைவர் வந்து அத்தனை வா இவ்வளவு விஷயமே எங்க தலைவருக்கு தெரியும். தெரிஞ்சுமே என்ன சொன்னாங்க எங்க தலைவர், சரி விடுங்க, ஏதோ வந்து தவறுதலா செஞ்சிருக்கலாம், அதற்காக எந்த நடவடிக்கை எடுக்க வேண்டாம், இன்னொரு வாய்ப்பு கொடுங்க.
விஜய் சொன்னாரா?
ஆமா, இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, பயணிக்கட்டும், யாரையும் நம்ம அந்த மாதிரி வந்து யங் பிளட்ஸ் நமக்கு தேவை, ஏதோ ஒரு அரசியல் வந்து தெரியாம ஒரு தவறுதலா செஞ்சிருக்கலாம், அதனால வாய்ப்பு கொடுத்து பாருங்க அப்படின்னு வாய்ப்பு கொடுக்குறாங்க. தவறை மன்னித்து வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய இடத்துல எங்க தலைவர் இருக்கிறார். அப்ப நீங்க பயன்படுத்திக்கலாம், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இப்ப நீங்க வெளில போயிட்டு மாத்தி பேசுறதுனால எதிர்த்து பேசுறதுனால என்ன ஆயிட போகுது?
இப்போ இது அதை அதை வச்சு dmk ஐடிவிங்களை பார்த்தீங்களா, தாவேக்காவில் என்ன நிலைமை போயிட்டு இருக்குன்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்களா?
திமுக பேசுறதெல்லாம் நம்ம வந்து நாட்டில் கேட்டு வேலை செஞ்சோம்னா எந்த வேலையுமே செய்ய முடியாது. அதுவும் திமுகவுடைய இணையதளத்தில் இருக்கிறவங்களாம் இரநூறு ரூபாய்க்கு வேலை செய்யறவங்க, அவங்க கடிக்கிறதுக்குனே தான் வளர்த்து வச்சிருக்காங்க செல்லப்பிராணிகளா. அவங்க கடிக்கிறதுக்குலாம் நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதுக்கெல்லாம் பதில் சொன்னா நம்ம அரசியல் பண்ண முடியாது, வாழ்க்கையில நிம்மதியா இருக்காது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில வந்து எப்படி சொல்றது, இந்த கருத்துக்கள் இவங்க எழுதுறதெல்லாம் நாங்கள் பார்க்கறதே கிடையாது. முதல்ல இந்த திமுகவுடைய செல்லப்பிராணிகள் எழுதுறதெல்லாம் நாங்கள் பார்க்கறதே கிடையாது. அதெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் நீங்களாம் மனநல ஆஸ்பத்திரிக்கு போயிடணும், அந்த அளவுக்கு எழுதிட்டு இருப்பாங்க.
சரி, ஓகே. நான் இறுதியான கேள்வியோட நிறைவு செய்கிறேன். விஜய் போடக்கூடிய அரசியல் கணக்கு என்ன அப்படிங்கிற தலைப்பு வச்சு பல பத்திரிகைகள் தொடர்ச்சி அவங்கவுங்க ஒரு ஒரு விஷயங்களை எழுதிட்டு இருக்காங்க. காங்கிரஸும் தாவேக்காவும் எதிர்காலத்தில் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மாசமாவே இந்த டாக் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட இந்த செய்தி பேப்பர்லையும் இதே மாதிரி மேட்டர் தான் ஒன்று வந்துருது, தவெக ப்ளஸ் காங்கிரஸ் கூட்டணி அமைக்கக்கூடிய விஷயம். இப்போ விஜய் போடக்கூடிய கணக்கு என்ன?
காங்கிரஸ் மட்டும் இல்லைங்க, காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிச கட்சிகளோ சொல்றேன், பொதுவா சொல்றேன், வரிசைப்படுத்தி சொல்றேங்க.
விடுதலை வரமாட்டேன்ட்டாங்க. நான் சொல்லிடுறேன், நான் முன்னாடியே டிஸ்கிளைமர் போட்டுறேன்.
காங்கிரஸாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், திமுகவுடைய மற்ற கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சியின் கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், எல்லா கட்சிகள்லையுமே அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள் அவங்க எல்லாருக்குமே ஒரு மாற்றம் வேணும்ன்றது எதிர்பார்க்குறாங்க. இந்த மாற்றத்தை நோக்கி அவங்க எதிர்பார்க்காங்க. இன்னொன்று, எங்களுடைய தலைவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தை வெளியில கொண்டு வந்த உடனேயே இன்று எல்லா கட்சிகளும் அதை எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்குமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த விஷயத்தை வந்து எடுத்து சென்று இன்றைக்கு அவர்களுமே திமுக இடம் அதை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் திமுக ஒரு காலமும் செய்யாதுன்றது அவங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் இன்றைக்கு இது போல மூத்த கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், நீங்க சொல்லக்கூடிய எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாமே நாம ஏன் வந்து ஒரு புதிய சக்தியோட கைகோர்க்க கூடாது அப்படின்ற எண்ணம் அவர்களுக்கு வளர்ந்திருக்கிறது.
ஒருவேளை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிற விஷயத்துல திமுக கொஞ்சம் இற கொஞ்சம் இறங்கி வந்தாங்கன்னா அப்போ அந்த கூட்டணி உறுதி ஆயிடும்ல.
எப்படிங்க இறங்கி வருவாங்க?
ஏன் வரமாட்டாங்கன்றீங்களா?
ஏங்க எழுபத்தஞ்சு ஆண்டு ஆலமரம்ன்றீங்க. அந்த ஆலமரம் எந்த தேர்தலையுமே தனித்து நின்று தமிழ்நாட்டில் தேர்தலில் போட்டியிட்டோ ஜெயித்ததாகவோ சரித்திரமே கிடையாது.
இல்லை, இப்போ அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறாங்கன்னா பிரச்சனை இல்லை.
நான் என்ன சொல்றேன், உங்க அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும்னா தேர்தலில் தனித்து நின்று ஜெயிக்க வேண்டிய வல்லமை இருக்கணும், தேர்தலில் தனித்து போட்டியிடக்கூடிய தைரியம் இருக்கணும்.
நீங்கள் உங்க கூட கூட்டணின்னு பேச்சுவார்த்தை நடத்துறவங்களாம் போயிடுவாங்கல்ல.
இந்த தைரியமும் திராணியும் இல்லாத ஒரு கட்சி எப்படி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கும்? கூட்டணி கட்சிகளை நம்பியே கூட்டணி கட்சிகளை வேலை செய்ய வச்சு கூட்டணி கட்சியோட உழைப்புல எம்எல்ஏ சீட்டுகளை வந்து கல்டிவேட் பண்ணி அந்த கூட்டணி கட்சிகளை மட்டுமே வைத்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்த திமுக தான். கூட்டணி கட்சி இல்லாம திமுகவால ஒரு தேர்தலில் கூட நிற்கவும் முடியாது, ஜெயிக்கவும் முடியாது.
உங்க விமர்சனம் அதிமுக பக்கம் போகவே மாட்டுது, என்ன காரணம்?
ஏன்னா ஆட்சியிலே இல்லாதவங்க பத்தி நாங்க எங்க பேச போறோம்?
அவங்க கூட்டணி வைக்கவே இல்லையா? ஆட்சி அமைக்காத ஒரு கட்சியா அது?
அதுதான் நான் சொல்றேமே, மத பிளவுவாத சக்திகளோடு ஒரு வாரம் கூட்டம் கிடையாது. இன்னொன்று வந்து இந்த மத பிளவுவாத சக்திகள் தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாதுன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, மதப்பெல்லாம் ரெண்டு பேரும் சேர்த்து தான் அடிக்கிறது அது.
இப்போ அணு ஆயுதம் பயன்படுத்தக்கூடிய, இப்போ ஒரு இடத்துல வந்து அணு ஆயுதம் பயன்படுத்துறாங்க, ஒரு அணுகுண்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல கூட நம்ம வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸ் டெக்னாலஜியை வச்சு ஒரு புல் பூண்டையாவது முளைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு சயின்ஸ் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஆனால் ஒரு காலமும் தமிழ்நாட்டில் வந்து தாமரை மலர போறது கிடையாது. அது கூட கூட டிசைன் எப்படிங்க மலரும்? அப்புறம் மலரவும் மலராது, துளிர்க்கவும் துளிர்க்காது. அதனால அதை பத்தி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சீன்லயே கிடையாது. இங்க டிவிகே வர்சஸ் dmk தான் இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிதான் போக போகுது. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க இருக்கட்டுங்க, நாங்க முதன்மை சக்தியாக வந்திருக்கோங்க.
நடுவில் நாம் தமிழ் கட்சிலாம் இருக்கு, நீங்க சொல்லலாம்.
நாங்க நாங்க ஒரு பிரைமரி ஃபோர்ஸா இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள்கிட்ட நீங்க கேமரா எடுத்துட்டு போய் கேளுங்க,
இல்லை, நீங்கள் பிரைமரி ஃபோர்ஸ்ன்றது எப்போ தீர்மானமாகும்? நீங்கள் வந்து தேர்தலில் சந்திச்சு உங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சிட்டீங்கன்னா பிரைமரி ஃபோர்ஸ்.
பிரைமரி ஃபோர்ஸ்ன்றது எப்ப தீர்மானம் ஆகுதுன்னா அப்படின்னா மிகப்பெரிய மக்கள் ஆதரவு எப்ப வந்து ஒரு ஒரு பக்கம் திரும்புகிறதோ அப்பவே அவர் பிரைமரி ஃபோர்ஸா மாறிட்டாருன்னு அர்த்தம்.
முடிவுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டீங்களா?
மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, நாங்க என்ன முடிவு பண்றது? இன்னைக்கு முதலமைச்சர் ரோட் ஷோ போறாரு, துணை முதலமைச்சர் ரோட் ஷோ போறாரு, அங்க வராத கூட எங்க தலைவருக்கு எப்படி வருது? எப்படி வருது? நீங்க மிகப்பெரிய ஆலமரம்.
அவரை அரசியல்வாதிங்கிறதுக்கு முன்னாடி அவர் நடிகர், மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
உதயநிதி நடிகர் கிடையாதா? இல்ல உதயநிதி நடிகர் கிடையாதான்னு கேக்குறேன்.
இப்போ உதயநிதி இப்போ நடிகர் பிரச்சனை, இப்போ நடிகருங்கிறத தாண்டி இப்போ விஜய் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நடிகர் இல்லைல்ல, அவரு உச்சத்தில் இருந்த நடிகர் இல்லைல்ல.
சிவாஜி கணேசன் ஐயாவும் எம்ஜிஆர் அவர்களும் நடிகர் தானே?
ஆமாம்,
ரெண்டு பேரும் அரசியல் கட்சிக்கு வந்தாங்களா? எம்ஜிஆர் அவர்கள் முன்னிருந்தே உடனே வந்துடுவாங்க. எம்ஜிஆர் முதல்ல இருந்தே அரசியல் இருந்தாரு, தெரியாம பேசிட்டு மறுக்கவே இல்லை.
அதானே உண்மை.
ஆனா திரைப்பிம்பத்தின் அளவுல ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஐயா சிவாஜி அவர்களுக்கும் ஒரே அளவிலான செல்வாக்கு இருந்துச்சுல திரையில, ரெண்டு பேருக்குமே மக்கள் செல்வாக்கு இருந்துச்சுல. அப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட்டின கூட்டம் சிவாஜி அவர்களும் கூடியிருக்கணும்ல, அந்த நடிகர் பிம்பம் மட்டும் பற்றி பார்த்திருந்தா.
ஓ, அப்போ மக்கள் அரசியல் தலைவராக ஏற்றுக்கிட்டதுனால தான் இந்த கூட்டமா?
மக் மக்கள் வந்து நடிகராக மட்டும் பார்க்கல, யாரை வந்து ஆளுமையாக பார்க்கிறார்களோ, நமக்கான தலைவராக பார்க்கிறார்களோ அங்கதான் சேருவாங்க. வெறும் நடிகர் என்ற பிம்பத்தை வைத்து மட்டும் உங்க கூட்டம் கூடாது. அப்படி கூடியிருந்தா ஐயா சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் கூட்டம் கூடியிருக்கணும். இன்றைக்கு ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கூடிய கூட்டம் ஏன் வந்து சினிமாவில் இருந்த மற்ற நடிகர்களுக்கு ஏன் கூடல? அப்போ வந்து ஐயா கேப்டன் அவர்களை அவர்கள் தங்களுக்கான தலைவராக மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஆளுமையாக பார்த்தார்கள், அதனால கூட்டம் கூடுச்சு. இங்க வெறும் நடிகர் என்ற பிம்பத்தை வைத்து மட்டும் தான் கூட்டம் கூடுறது கிடையாது. உங்களுக்கு ஏன் கூட்டம் கூடல அப்படின்னா உங்களை ஆளுமையாக பார்க்கல, தலைவராக பார்க்கல, உங்களை நடிகராக தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் தலைவரை ஆளுமையாக பார்க்கறதுனால கூட்டம் கூடுது. அப்ப மக்கள் வந்து இவ்வளவு செல்வாக்கோடு ஒரு தலைவரை பார்க்கிறார்கள் அப்படின்னா அப்ப அவர் தானே பிரைமரி ஃபோர்ஸ், வேற யாரை பிரைமரி ஃபோர்ஸா நீங்க சொல்ல முடியும்?
அப்போ விஜய் சொல்வது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களோட கூட்டணி கணக்குகள் எல்லாம் அடிபட்டு போகுங்கிறதுதான் உண்மைதானா?
நூறு சதவீதம் அந்த கூட்டணி கணக்கு எல்லாமே அடிபட்டு போகும். கூட்டணியை மட்டுமே நம்பி வாழ்ந்து வந்த திமுக இதற்கு பிறகு வாழ்நாளிலேயே ஆட்சி கட்டத்துக்கு வர முடியாத அளவுக்கு மக்கள் ஒரு பாடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொடுக்க தான் போறாங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த பண்ணையார் அரசியலுக்கு முழு நேரம் ஓய்வு கொடுக்கறதுக்கு மக்கள் தயாராயிட்டாங்க.
சரி, பல்வேறு செய்திகள் எங்களோட பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.